ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, கர்ப்பிணிகளுக்கு ஏற்படும் இரத்த சோகை பிரச்சனைக்கு அவங்க என்னெல்லாம் உணவு சாப்பிடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கர்ப்பிணிகள் இரும்பு சத்துள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். டாக்டர் பரிந்துரைக்கும் டேப்லெட்ஸை ரெகுலராக அவங்க சாப்பிட்டு வரணும். இரத்த சிவப்பணுக்கள் உருவாக முக்கியமாக இரும்பு சத்து மற்றும் ஃபோலிக் ஆசிட், விட்டமின் B12 உணவுகளை சாப்பிடணும். இந்த சத்துக்கள் ஆட்டினுடைய கல்லீரல் மற்றும் மண்ணீரல் இருக்குது. பச்சையான காய்கறிகள், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அத்திப்பழம், மாதுளை, பேரீச்சையில் அதிகமாக இருக்குது. இதை தொடர்ந்து கர்ப்பிணிகள் சாப்பிட்டு வரணும். நீங்கள் பால் சார்ந்த உணவுகளை சாப்பிடும்போது அது கூட இரும்பு சத்துள்ள உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா அதற்கான சத்துக்கள் முழுமையாக கிடைக்காது. விட்டமின் சி சத்தோடு நீங்கள் இரும்பு சத்தை சேர்த்து சாப்பிடலாம். லெமன் ஜூஸ் கூட புதினா ஜூஸையும் கலந்து குடிக்கலாம். இதனால் சத்துக்கள் ரெட்டிப்பாகும் என மருத்துவர்கள் கூறுறாங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.